நீங்கள் சீட்டு போட்டு எடுக்கணும்னு நினச்சிங்க ஆறு பவுன் அப்படின்னா மாதம் மாதம் நாற்பதாயிரம் கட்டணும். ஆனால் ஆறு பவுன் எடுக்க முடியாது. நீங்கள் எவ்வளோ தூரம் நீங்கள் வந்து கட்டினாலும் உங்களுக்கு வந்து நாற்பத்தி ரெண்டு கிராம் நாற்பத்தி மூணு கிராம்னு சொல்லிட்டு ஒரு மூணு நாலு கிராம் டிஃப்ரெண்ட்டாக கம்மியாக தான் கிடைக்கும் ஆறு பவுனுக்கு. ஆனால் வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்கலாம். ஸோ வேஸ்டேஜ் இல்லாமல் எடுக்கணும், ஆறு பவுன் முழுசாகவும் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இன்னொரு மெத்தட் இருக்குது. அது கண்டிப்பாக ஃபுல் நகையும் நீங்கள் எடுக்க முடியும், வேஸ்டேஜும் இல்லாமல் எடுக்க முடியும். ஸோ அது எப்படிங்கிறத நான் சொல்கிறேன். Hi friends, welcome to golden money savings video. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நகை வந்து ஆறு பவுன் எடுக்கிறதுக்கு எவ்வளோ அமௌண்ட் வரும், நம்ம ரெடி கேஷில் எடுக்கணும் அப்படின்னா எவ்வளோ அமௌண்ட் வரும், இல்லை நகை சீட்டு போட்டு எடுக்கிறதா இருந்தால் வேஸ்டேஜ் இல்லாமல் எடுக்கிறதுக்கு எவ்வளோ வரும், நகை சீட்டு போடுறதுமே மொத்தமாக அமௌண்ட்டு டெபாசிட் பண்ணணும்னா எவ்வளோ வரும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஆறு பவுன் நகை எடுக்கிறதுக்கு எந்த மாதிரி பிளான் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கிராம் வந்துட்டு ஒம்பதாயிரத்தி இரநூறு அந்த ரேஞ்சில் போயிட்டுருக்கு. ஸோ நாற்பத்தெட்டு கிராம் நம்ம எடுக்கணும் அப்படின்னா நாற்பத்தெட்டு கிராம் இன்ட்டு ஒம்பதாயிரத்தி இரநூறுன்னு போட்டோம்னா நாலு லட்சத்தி நாற்பத்தோராயிரத்தி அறநூறுபா வருது. ஸோ நாலு லட்சத்தி நாற்பத்தோராயிரத்தி அறநூறுபா அப்படிங்கிறப்போ ரவுண்ட் ஆஃபாக நான் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம்னு எடுத்துக்கிறேன். இப்போ நீங்கள் நாற்பதாயிரரூபா நகை சீட்டு மாதம் மாதம் பே பண்ணாதான், பதினோரு மாதம் பே பண்ணால் நாலு லட்சத்தி நாற்பதாயிரரூபா நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த அமௌண்ட்டுக்கு நோ வேஸ்ட் மேக்கிங் சார்ஜ் எதுவுமே போட மாட்டாங்க. நீங்கள் ஒன்லி ஜிஎஸ்டி மட்டும் ஃபைனலாக பே பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த இது வந்து எப்படி பே பண்ணணும் அப்படின்னா, மாதம் மாதம் நாற்பதாயிரரூபா நீங்கள் கட்டிகிட்டே வர்றீங்க அப்படின்னா நீங்கள் கட்டுற நாற்பதாயிரம் ரூபாயை கிராமாக வர வச்சுட்டே வருவாங்க. ஸோ நீங்கள் எந்த நகை கடையில் நகை சீட்டு போடுறீங்களோ அங்கே உங்களுக்கு எவ்வளோ வேஸ்டேஜ் ஆஃபர் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து நீங்கள் எந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் சூஸ் பண்ணலான் இருக்கலாம். சில கடைகளில் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வரையும் ஆஃபர் பண்ணுவாங்க. சில கடைகளில் டுவெண்ட்டி த்ரீ பர்சன்டேஜ் பண்ணுவாங்க. சில இதில் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ், சில இதில் எயிட்டீன் பர்சன்டேஜ் பண்ணுவாங்க. ஸோ எந்த கடையை சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் நகை சீட்டு போடுறீங்களோ அதை பொறுத்து நீங்கள் வந்து நகை எடுக்கிறதுமே டிஃப்ரெண்ட் ஆகும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு சிக்ஸ்டி பர்சன்ட் சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் அப்படின்ற பட்சத்தில் நம்ம வந்து ஓரளவு மீடியமில் எடுக்கலாம். எயிட்டீன் பர்சன்டேஜ்ன்றப்போ கொஞ்சம் நல்லாவே எடுக்கலாம். டுவெண்ட்டி பர்சன்டேஜ் அப்போ ஆன்டிக் ஜுவல்லரி கூட நம்ம எடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேஸ்டேஜ் எவ்வளோ ஆஃபர் பண்ணுறாங்களோ அதை பொறுத்து தான் நம்ம நகை வந்துட்டு எடுக்க போகிறோம். ஏன்னா எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு நம்ம போட போகிறது கிடையாது. அப்படிங்கிற பட்சத்தில் வேஸ்டேஜே இல்லாமல் எடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி வேஸ்டேஜ்க்கான ஆஃபர் கொடுக்குற டீட்டெயில்ஸும் நம்ம கரெக்டாக தெரிஞ்சுக்கணும். அதுக்கு நீங்கள் வந்து நகைக்கடையில் போய் நகை சீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி நகைக்கடையில் உள்ள டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறத சீட்டை பற்றி அனைத்தும் தெரிஞ்சுட்டு நீங்கள் நகை சீட்டு போடுங்க. எந்த நகைக்கடையில் வேணாலும் நீங்கள் நகை சீட்டு போடலாம். பட் டீட்டெயில்ஸும் தெரிஞ்சுக்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம், கலெக்ஷன்ஸ் இருக்கான்னு பார்த்துக்கணும். கலெக்ஷன்ஸ் அங்கே வந்துட்டு எப்பயுமே அப்லோட் ஆகிட்டே இருக்கா, வந்துகிட்டே இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் வந்து செக் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ கடையும் நம்பிக்கையான கடையாக இருக்கும். இந்த மூணு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ நகை சீட்டு போகிறதுக்கு முன்னாடி டீட்டெயில்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணும். கலெக்ஷன்ஸ் நல்லா இருக்கான்னு பார்த்துக்கணும். நம்பிக்கையான கடையாக இருக்கணும். இந்த மாதிரி நீங்கள் போடும்போது உங்களுக்கு எடுக்கும்போது எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் நீங்கள் நகை பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரலாம். ஸோ அதனால் வந்து நகை சீட்டு போடுறதுக்கு முன்னாடி டீட்டெயில்ஸ் பார்த்துக்கோங்க.
ஸோ இல்லை நீங்கள் இப்போ வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா நகை சீட்டு போட்டு எடுக்கணும் ஆறு பவுன்னா மாதம் நாற்பதாயிரரூபா ஒரு வருஷத்தில் நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும். இல்லை ரெடி கேஷில் எடுக்கணும் அப்படின்னாலுமே நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒன்பதாயிரத்தி இரநூறுபா இன்ட்டு வீட்லேயே ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு கால்குலேஷன்ஸ் போட்டுட்டு போகலாம். நாற்பத்தெட்டு கிராம் போட்டோம்னா நாலு லட்சத்து நாற்பத்தோராயிரத்தி அறநூறுபா வருது. சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் உள்ள பொருளை எடுக்கிறீங்க அப்படின்னா இப்போ நம்ம நகை சீட்டே வந்து போடுறோம் அப்படின்னா சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் வரையும் ஆஃபர் பண்ணுறாங்க. மினிமம் மேக்ஸிமம் டுவெண்ட்டிக்கு மேலேயே கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அப்படி சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் உள்ள பொருளை எடுத்தால் மட்டும்தான் நமக்கு ஒரு அளவு நல்ல கலெக்ஷன்ஸாக இருக்கும். ரொம்ப டென் பர்சன்டேஜ் எயிட் பர்சன்டேஜ்னு நீங்கள் போனீங்க அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா பழைய மாடல் கலெக்ஷன்ஸ் தான் அந்த மாதிரி உங்களுக்கு இருக்கும். அப்போது ஒரு சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் போட்டாலே ரெடி கேஷில் எழுபதாயிரம் ரூபாய் கிட்ட நீங்கள் வேஸ்டேஜ் அமௌண்ட்டு மட்டும் பே பண்ணணும். ஸோ ரெண்டையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா அஞ்சு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி இரநூத்தம்பத்தாறு ரூபா வருது. த்ரீ பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி போடணும், அது ஒரு பதினஞ்சாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஏழு ரூபா வரும். ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா அஞ்சு லட்சம் டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி அறநூற்றி இருபத்தி மூணு ரூபா வரும். இந்த அமௌண்ட்டு வந்து ரெடி கேஷ் கொடுத்து எடுக்கிறதுக்கான அமௌண்ட்டு. ஸோ நீங்கள் போய் இப்போ உடனே எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக ஒரு அப்ராக்சிமேட்டாக நான் போட்டிருக்கதே அஞ்சு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி அறநூற்றி இருபத்தி மூணு ரூபான்னு போட்டிருக்கேன் வேஸ்டேஜ் இந்த இது போட்டதுனால. ஒருவேளை மேபி நீங்கள் வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் உள்ள பொருளை எடுக்கிறீங்க அப்படின்னா இங்கே ரேட் வந்து கூடும். அப்போ வந்து அஞ்சு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் இருக்கிறது அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கூட மாறும். ஸோ வந்து இது வந்து ரெடி கேஷாக நீங்கள் ஆறு பவுன் எடுக்கணும்னா இந்த அமௌண்ட் வரும். வேஸ்டேஜ் எப்படிங்கிறத நான் டீட்டெயிலாக சொல்லிட்டேன். ஸோ இல்லை நீங்கள் நகை சீட்டு போட்டு எடுக்கிறீங்க, மாதம் மாதம் நாற்பதாயிரரூபா கட்டி எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வேஸ்டேஜ் இல்லாமல் எடுக்கும்போது நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாயோட முடிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி மட்டும் தான் நீங்கள் இது பண்ணணும். அந்த ஜிஎஸ்டிக்கும் நீங்கள் என்ன பண்ணலாம்னா நீங்கள் நகை சீட்டு போட ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு உண்டியல் ஒன்று ஓப்பன் வாங்கி ஓப்பன் பண்ணக்கூடிய ஒரு உண்டியல் வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுட்டு அதில் நீங்கள் கிடைக்கும் போதெல்லாம் ஒரு நூறு ஐம்பது அந்த மாதிரி போட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒன் இயரில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ தௌசண்ட் ஃபோர் தௌசண்ட் கிட்ட சேர்ந்துடும். ஸோ அதோட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டு நீங்கள் வந்து ஜிஎஸ்டியை மட்டும் பே பண்ணிவிட்டு வாங்கிட்டு வந்துடலாம். ஸோ ரொம்ப ஈஸியான ஒரு வழியில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும், அமௌண்ட்டும் கம்மியாக இருக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நகை சீட்டு நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஆனால் இதில் என்ன ஒரு வித்தியாசம்னா நான் நாலு லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாய் நான் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா. கண்டிப்பாக நாலு லட்சத்து நாற்பதாயிரம் ரூபான்றது உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது ஆறு பவுன் எடுக்கிற மாதிரி வருமானு கேட்டிங்கன்னா வராது. ஏன்னா ஆறு பவுன் எடுக்கணும்னாலுமே நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபான்னு நான் சொல்லியிருக்கேன். அதாவது வேஸ்டேஜ் இல்லாமல் எடுக்கணும்னாலே ஒன்பதாயிரத்தி இரநூறுபா படி போட்டாலே. அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து மாதம் மாதம் பே பண்ணுறீங்க அப்படின்னும் போது மாதம் மாதம் வந்து கண்டிப்பாக கோல்டு ரேட் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும்போது இந்த அமௌண்ட்டு கூட உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான ஃபைனலாக வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. அதாவது நீங்கள் நாற்பத்தெட்டு கிராம் எடுக்க வேண்டிய இடத்துல உங்களுக்கு நாற்பத்தஞ்சு கிராம், நாற்பத்தி ரெண்டு கிராம், நாற்பத்தி நாலு கிராம், ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு மூணு கிராம் நாலு கிராம் கிட்ட டிஃப்ரெண்ட் ஆகும். ஏன்னா ஃபைனலாக கோல்டு ரேட்டு எவ்வளோ போக போகுதுன்றது நமக்கு தெரியாது. ஏன்னா கோல்டு ரேட்டு அந்தளவு பீக்கில் போயிட்டு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நான் சொல்கிறேன், கண்டிப்பாக வந்துட்டு நகை சீட்டு போட்டு எடுத்தாலுமே நமக்கு வந்து ஒரு மூணு கிராம் நாலு கிராம் வந்துட்டு ஆறு பவுன் கம்மியாக தான் எடுக்க முடியும். ஆனால் வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்கலாம். இப்போ வேஸ்டேஜ் இல்லாமல் எடுக்கணும், ஆனால் ஃபுல்லாக பக்காவாக ஆறு பவுன் எடுக்கணும் அப்படின்றவங்களுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம்னு நான் சொல்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணும்போது கண்டிப்பாக வந்துட்டு வேஸ்டேஜ் இல்லாமல் எடுக்க முடியும். ப்ளஸ் நீங்கள் ஆறு பவுனும் ஃபுல்லாகவே எடுக்க முடியும். ஸோ நீங்கள் சீட்டு போட்டு எடுத்தாலுமே மூணு நாலு கிராம் லாஸ் ஆகும் மாதம் மாதம் கட்டுறது. இது நல்லா புரிஞ்சுக்கோங்க. ச ஏன் சொல்கிறேன்னா, நம்ம எப்படி எடுக்கணுங்கிற விஷயத்த தெளிவாக புரிஞ்சுட்டோம் அப்படின்னா நம்ம லாபமாக எடுக்க முடியும். அதுக்காக தான் சொல்கிறேன். வந்துட்டு ஆறு பவுனும் வேஸ்டேஜ் இல்லாமல் ஃபுல் கிராம்ஸ் எடுக்கிற மாதிரி பிளான் எப்படி பண்ணலான்றதை சொல்கிறேன். ஏன்னா சீட்டு போட்டோம்னா ஒவ்வொரு மாதமும் கோல்டு ரேட் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக நம்ம போட்ட அமௌண்ட்டுக்கு கிடைக்கிற கிராம்ஸ் கம்மியாக தான் செய்யும். ஆறு பவுன்னா ஆறு பவுன் கிடைக்காது, ஒரு அஞ்சரை, அஞ்சே முக்கால், அஞ்சே கால் இப்படி தான் கிடைக்கும். அந்த மாதிரி சவரனில் தான் கிடைக்கும். ஸோ ஆறு பவுன் ஃபுல்லாக ஃபுல்லாக எடுக்கணும் அப்படின்னா நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா, ஒரு எட்டு பவுன் கிட்டே இருந்துச்சுன்னா அதை அடகு வச்சுட்டு ஆறு பவுன் எடுக்கலாம். ஸோ அது எப்படிங்கிறத பார்க்கலாம், நோ வேஸ்டேஜ் இல்லாமல். ஸோ எப்படின்னா, இப்போ ஃபஸ்ட்டு எவ்வளோ கடைக்கு எடுத்துப்பாங்க அப்படிங்கிறத நான் ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்லியிருக்கேன். ஸோ ஒரு கிராம் வந்துட்டு ஒம்பதாயிரத்தி இரநூறு அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ எட்டு எட்டு அறுபத்தி நாலு கிராம் நம்ம அடகு வைக்க போகிறோம். ஸோ அறுபத்தி நாலு கிராம்ன்றப்போ ஒரு கிராம் ஒம்பதாயிரத்தி இரநூறு போகுது அப்படின்னா நான் ஒரு ஒம்பதாயிரத்தி நூறுன்னு எடுத்துக்கிறேன் அடகுன்ற பட்சத்தில். ஸோ அறுபத்தி நாலு கிராம் இன்ட்டு ஒம்பதாயிரத்தி நூறு அப்படின்னு போட்டோம்னா அஞ்சு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி நானூறுரூபா நமக்கு கிடைக்கிற அமௌண்ட்டு. ஸோ இந்த அமௌண்ட்லேருந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் லோன் கொடுப்பாங்க. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் நாலு லட்சத்தி முப்பத்தாறாயிரத்தி எண்ணூறுரூபா. ஆக்சுவலாக நமக்கு கிடைக்க வேண்டியது அஞ்சு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய். பட் அவ்வளோ கொடுக்க மாட்டாங்க எப்பயுமே, இதை விட கம்மியாக தான் கொடுப்பாங்க. லோனுன்றப்போ நமக்கு வந்துட்டு ஒரு கிராமுக்கு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ், ரெண்டு லட்சத்துக்குள்ளே அப்படின்னா எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அப்படின்னு கொடுப்பாங்க. அதே மாதிரி நகையை அடகு வைக்கிறதுக்கும் நகையை திருப்புறதுக்கும் பேங்க்கில் உள்ள ரூல்ஸ் பிரகாரம் எந்த மாதிரி திருப்பலாம், ஈஸியாக திருப்பலாம் அப்படிங்கிறதையும் நான் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாலு லட்சத்தி முப்பத்தாறாயிரத்தி எண்ணூறு அப்படிங்கிறத நம்ம ரவுண்டப் பண்ணி நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபான்னு சொல்லிட்டு வாங்கிக்கலாம். ஏன்னா நமக்கு கிடைக்க வேண்டிய அமௌண்ட்டு அஞ்சு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய், பட் நமக்கு நாலு லட்சத்தி முப்பத்தாறாயிரம் ரூபாய் தான் நம்ம வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் இன்னும் ஒரு ஒரு கிராம் ரெண்டு கிராமுக்கான எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் கண்டிப்பாக சில பேங்க்கில் அக்செப்ட் பண்ணிட்டு கொடுப்பாங்க. ஸோ நாலு லட்சத்து நாற்பதாயிரம் ரூபான்னு நான் எடுத்துக்கிட்டேன், ஏன்னா நான் வாங்கியிருக்கேன். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் இருக்குது அப்படின்னா எனக்கு ஒரு ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாயா கொடுத்துருங்க, எனக்கு கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொன்னால் அவங்களே ஆல்ரெடி கம்மி பண்ணி தான் நமக்கு போட்டிருப்பாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருந்து நான் வாங்கியிருக்கேன். அதனால் நீங்கள் கேட்டு பாருங்கள். இப்போ நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கொண்டு போய் நான் அப்படியே டெபாசிட் பண்ணிடணும். எப்போது நம்ம கோல்டு ரேட் குறையிறது டைமிங் பார்த்து டெபாசிட் பண்ணிட்டோம் அப்படின்னா, எக்ஸாம்பிளுக்கு ஜனவரியில் டெபாசிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் டிசம்பரில் வந்துட்டு நகையை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் வேஸ்டேஜ் இல்லாமல். ஸோ இதனால என்ன ஆகுதுன்னா, நீங்கள் ஜனவரியில் டெபாசிட் பண்ணுறதுனால அப்போ உள்ள கோல்டு ரேட்டு ஒரு ஒம்பதாயிரத்தி நூறுரூவா, ஒம்பதாயிரத்தி இரநூறு இருக்குன்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ஆறு பவுன் கிட்ட நமக்கு வந்துட்டு கிடச்சிரும். ஆனால் மாதம் மாதம் நம்ம கட்டும்போது ஒம்பதாயிரத்தி இரநூறு இருக்கிற இடத்துல பத்தாயிரம் ரூபாயை மாறலாம், பதினோராயிரம் ரூபாயை மாறலாம். அப்படின்றப்ப கிராம் நமக்கு குறையும். இப்போ நம்ம ஒன் டைம் டெபாசிட்டில் வந்துட்டு மொத்த அமௌண்ட்டையும் நம்ம டெபாசிட் பண்ணி வைக்கிறதுனால முழுசாக ஆறு பவுன் நகையும் கிடச்சிரும். ப்ளஸ் வேஸ்டேஜ் இல்லாமல் நம்ம வந்து ஃபுல் வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்க முடியும். அடுத்து வந்துட்டு ஒன்லி ஜிஎஸ்டி மட்டும்தான் நம்ம பே பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து என்ன பார்த்தீங்கன்னா ரெடி கேஷ் கொடுத்து எடுக்கிறதுக்கும் நம்ம நார்மலாக ஃபுல் அமௌண்ட்டு டெபாசிட் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஏன்னா இப்போ ரெடி கேஷ் கொடுத்து எடுத்தோம்னா அஞ்சு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் வருது. நம்ம வந்து உடனே எடுக்கிறோம்னா, இன்னைக்கு கொண்டு போயிட்டு இப்போயே நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா அந்த மாதிரி வருது. இது ஒரு லெவன் மந்த் கழிச்சு வெயிட் பண்ணி நம்ம எடுக்கும்போது எண்பத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபாய் நம்ம சேவ் பண்ணியிருப்போம். இந்த வித்தியாசத்துக்கு இதை நான் சொல்கிறேன். அதே பதினோரு மாதம் கழிச்சு நம்ம வந்து ஃபுல் அமௌண்ட்டுக்குமே ரெடி கேஷ் எடுக்கிற மாதிரி கால்குலேஷன்ஸ் போட்டோம்னா இன்னுமே எக்ஸ்ட்ரா அமௌண்ட் வந்துட்டு டிஃப்ரெண்ட் ஆகும். ஸோ வந்துட்டு எப்படி பார்த்தாலுமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தி ஏழாயிரரூபா தொண்ணூறுவாயிரம் ரூபாய் கிட்ட நமக்கு வந்து லாபமாக தான் முடியும் இந்த மெத்தட் யூஸ் பண்ணும்போது. நகை சீட்டு போட்டிங்கன்னாலும் நமக்கு லாபம் தான் முடியும். ஆனால் ஏன்னா மாதம் மாதம் நாற்பதாயிரம் ரூபாய் கட்டும்போது கோல்டு ரேட் இன்க்ரீஸ் ஆகும்போது ஒரு மாதம் கிராம் வந்துட்டு எக்ஸ்ட்ரா கிடைக்கும். ஒரு மாதத்துலேருந்து அப்படியே நமக்கு வந்து கிராம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அதனால வந்து பார்த்திங்கன்னா ஆறு பவுன் எடுக்கிற இடத்துல நான் சொன்ன மாதிரி அஞ்சே முக்கால் அஞ்சரை சவரன் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மாதிரி டெபாசிட் பண்ணிட்டீங்க, ஒன்ஸ் போய் நீங்கள் ஃபுல் அமௌண்ட்டையும் டெபாசிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு ஆறு பவுன் ஃபுல்லாகவே எடுத்துக்கலாம், வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்கலாம், ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபுல் அமௌண்ட்டு நம்ம லாபமாக பெனிஃபிட்டாக எடுத்துக்க முடியும். கிராம்ஸ் கொஞ்சம் கூடவே கிடைக்கும். அதுதான் பெரிய விஷயமே. ஸோ நீங்கள் ஆறு பவுன் எடுக்கணும்னு சொல்லி கேட்டிருந்தவங்களுக்கு கண்டிப்பாக அந்த டீட்டெயில்ஸ் வந்து சூப்பராக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye.